எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம முட்டை குழம்பு சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள்: சோம்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய், பச்சை மிளகா. தேங்காவோட பச்சை மிளகா, மல்லி இலை, மல்லித்தழைன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சிக்கோங்க. நான் 3 முட்டை இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதை வேக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம தாளிக்கிறதுக்கு சோம்பு, கருவேப்பிலை போட்டு, அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. பூண்டு நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முழுசாக கூட சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் இப்போவே உப்பு சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதோட சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கப்புறமா முட்டையை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்குங்க. முட்டை மசாலா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.